திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்திற்கான திருவாசக முற்றோதல். பொதுவாக நாம் இறைவனுக்காக வேண்டி மேற்கொள்ளப்படும் திருப்பணிகள் செவ்வனே நடைபெற வேண்டி திருவாசக முற்றோதல் செய்வது வழக்கம். அவ்வகையில் இல்லங்கள் தோறும் எழுந்தருளும் திருவாசகம் என்ற முயற்சியில் ஏறத்தாழ 2 ஆண்டு காலமாக நீடித்து வரும் தாமதம் நீங்க பெற்று விரைவில் அனைவருக்கும் திருவாசக நூல்கள் வழங்க வேண்டி இறைவனிடம் விண்ணப்பம் செய்து திருவாசகத்திற்கான திருவாசக முற்றோதல் நடைபெற உள்ளது. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ என்ற வரிகளில் உள்ள உண்மைக்கு தக்கவாறு குருவருள் திருவருள் துணை நிற்க வேண்டி தொடர் விண்ணப்பத்தின் அடிப்படையில் இறைவன் பெருங்கருணையினால் அமையப்பெற்றுள்ள ருத்ராட்சத்தினால் ஆன சிவலிங்கத்திற்கு அருள் திரு திருஞான சம்பந்த குருபூஜை அன்று தொடங்கி தொடர்ந்து 51 நாட்கள் திருவாசக விண்ணப்பம் மற்றும் வழிபாடு நடைபெற்று வருகிறது. வழிபாடு நிறைவில் திருவாசக முற்றோதலும் நடைபெற உள்ளது. முற்றோதல் நிகழ்வில் கலந்து கொள்ள கட்டாயம் முன்பதிவு செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருவாசக முற்றோதல் நடைபெறும் நாள் 20 ஜூலை 2024 சனிக்கிழமை. இடம் கும்பகோணம். முழு விபரம் முன்பதிவு செய்வோருக்கு பின்னர் தெரிவிக்கப்படும். திருவாசகம் மீதும் எங்கள் மீதும் முழு நம்பிக்கை கொண்டோர், திருவாசகத்தை உயிர் மூச்சாக கருதுவோர், எங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக நிற்க முன்வருவோர், தீவிர சிவபக்தர்கள் அனைவரும் எவ்வித உபசரிப்பும் எதிர்பாராது திருவாசக முற்றோதல் நிகழ்வில் திரளாக கலந்து கொள்ள அழைக்கின்றோம். இப்படி சொல்வதற்கான காரணம், திருவாசக பெயரை சொல்லி ஏமாற்றுவதாக உண்மைக்கு புறம்பாக அவதூறு செய்தி பரவி வருவதால் திருவாசக முற்றோதல் நிகழ்வில் கலந்து கொள்வோருக்கு தங்குமிடம், அன்னம்பாளிப்பு, தேநீர் போன்ற எவ்வித ஏற்பாடுகளும் செய்யவில்லை, நன்கொடைகள் ஏதும் பெறவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தடைகள் பல கடந்து திருவாசகம் நூலுக்கு முன்பதிவு செய்த அனைவருக்கும் திருவருள் குருவருள் பரிபூரண அருளுடன் விரைவில் நூல்கள் அனுப்பி வைக்கப்படும். இது நாள் வரை தொடர்ந்து வரும் அனைத்து எதிர்மறை விமர்சனங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற நம்பிக்கையுடன் த. சபாபதி, திருப்பணி.com, கும்பகோணம். பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழவிடாது, உண்மை சாக விடாது. சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள். இல்லங்கள் தோறும் எழுந்தருளும் திருவாசக நூல் அதிக அளவில் வெளிவர எவ்வித நிபந்தனைகளும் இன்றி உதவ வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட சிவ தொண்டர்கள், சான்றோர்கள், ஆன்மீக அன்பர்கள் தொடர்பு கொள்ள அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.